Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூருக்கு அருகில் தாங்க. 2 ஏக்கர் 48 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அழகிய வீடு மற்றும் கிணறு, ஃப்ரீ ஈபி சர்வீஸ் மற்றும் தென்னை மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 காய்ப்பில் உள்ள தென்னை மரம் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடம். அது இல்லாமல் இதில் ஒரு போர் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு செம்மண் நிலங்க. எல்லாமே பக்கத்தில் பார்த்திங்கன்னா குடியிருப்பும் லேண்ட்லேயே எல்லாம் வீடு கட்டிட்டு எல்லாம் குடியிருக்காங்க. நல்லா ஒரு பாதுகாப்பான இடம்தான். முன்னாடி வந்து ஒரு பாருங்க, இதுதான் வீடு ஃப்ரண்ட் போர்ஷன். வந்தால் அப்படியே ஒரு ஃபேமிலி இருக்கலாம், கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. பாருங்கள், இதுதான் அந்த வீடு. நல்லா ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. நிறையா பேர் 2.5 ஏக்கர் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்து தான் இருக்குது. பாருங்கள், இந்த வீடு சைடில் முன்னாடி இந்த ஒரு ஷெட்டு இருக்குது. அது இல்லாமல் ஒரு மோட்ரு ஷெட்டுக்கு வந்து இது போட்டிருக்காங்க, கம்பர்சர்னு. கிணறு பாருங்கள், இந்தாண்ட கிணறு இருக்குது. ஃப்ரீ ஈபி சர்வீஸ் தாங்க. பாருங்கள், ஒரு வீடு ஒன்று அது இல்லாமல் இருக்குது. இயற்கை எழில் சூழ்ந்த இடம். அதே மாதிரி ஒரு மாமரம் இருக்குது மற்றும் எலுமிச்சம் மரம் ஒன்று இருக்குது. அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து வீடியோ எடுத்து விற்பனை பண்ணித்தரோம். போர் இந்த இடத்துல இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. இதாங்க இந்த இடம். தொடர்ந்து நம்ம சேனலை.